அனைவருக்கும் வணக்கம். ஆட்டிசம் உலகில் என் பயணம் பகுதி 4ல் நம்ம அடியெடுத்து வைக்கிறோம். போன பகுதியில் நீங்கள் கொடுத்த ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. நம்ம சின்சியராக இங்கே வந்து ஆட்டிசம் பற்றி பல பேர்கிட்ட போய் சேரணும், அது சம்மந்தமாக விழிப்புணர்வு ஏற்படணும் அப்படின்ற முறையில் நாம் இங்கே இந்த தளத்தில் பல விஷயங்களை வந்து நம்ம பேசிகிட்டு இருக்கோம். இன்னைய தலைப்பு என்னன்னா, ரொம்ப முக்கியமான தலைப்புங்க. ஆட்டிசம் ட்ரீட்மெண்ட் வந்து இன்னைய காலகட்டத்தில் வணிகமயமாயிடுச்சு. இன்னைக்கு பல தெரப்பி சென்டர் வந்து சின்சியராக ஒரு குழந்தைய சரி பண்ணணுன்ற ஒரு எண்ணம் இல்லாமல் அதை வச்சு எப்படி சம்பாதிக்கலாம் என்ற என்ன விஷயத்தை வச்சு பணம் சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு காரணம் என்னன்னு சொல்லணும்னா, முன்ன மாதிரி ஆட்டிசம் பற்றிய விழிப்புணர்வு வந்து கம்மியாக இல்லை, இப்போ ரொம்ப அதிகமாக இருக்குது. முன்னாடியெல்லாம் ஒரு குழந்தை பேசாமல் இருந்துச்சுன்னா, speech delay, என்னைக்காவது ஒரு நாள் பேசிடுவான் அப்படின்ற நம்பிக்கையில பேரண்ட்ஸ் வெயிட் பண்ணுவாங்க. ஆனா இன்னைக்கு நிலைமை அப்படி கிடையாது. அவங்களுக்கு தெரியுது இது ஒரு ஆட்டிசமா இருக்கலாமோ, வேற ஏதாவது பிரச்சனையா இருக்கலாமோ அப்படின்ட்டு யோசிக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இது மாதிரி ஒரு வீட்டுல வந்து ஒரு குழந்தைக்கு ஆட்டிசம் இருந்துச்சுன்னா பக்கத்து வீட்டுல உள்ளவங்க வந்து சொல்றாங்க, இதுக்கு காரணம் சமூக ஊடகத்துல மற்றும் சமூக வலைத்தளம் இதுலெல்லாம் வந்து நிறைய மருத்துவர்கள், பெற்றோர்கள், இந்த மாதிரி பல தரப்பு மக்கள் வந்து பல தலைப்புல பேசி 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 பெரிய விழிப்புணர்வு வந்துடுச்சு. இந்த விஷயம் தாங்க பிளஸ்ஸும் இருக்கு, மைனஸும் இருக்கு. என்ன பிளஸ் என்ன மைனஸ்னு பார்த்துருவோம். முன்னாடியெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஆட்டிசம் இன்னும் வந்துச்சுன்னா தெரப்பி சென்டர் போகணும் அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனா இப்போ உள்ள பிரச்சனை என்னன்னா டிமாண்ட் சப்ளை பிரச்சனை. டிமாண்ட் சப்ளை அப்படின்னா என்னன்னா, போதுமான குழந்தைங்களுக்கான தெரபிஸ்ட் வந்து சரியான முறையில இல்லை. அந்த இப்ப 100 குழந்தை இருக்குன்னா அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு குழந்தையும் ஒவ்வொரு மாதிரி ஆட்டிசம் ஸ்பெக்ட்ரம் டிசார்டர்னு நம்ம பேசியிருக்கோம். அப்போ ஒவ்வொரு குழந்தையும் யூனிக்கா தான் ஹேண்டில் பண்ண முடியும். நம்ம ஸ்கூல் பாடம் எடுக்கிற மாதிரி 10 குழந்தைங்களுக்கு ஒரு தெரப்பி வச்சு பண்ணவே வாய்ப்பு கிடையாது. அப்போ ஒரு குழந்தைக்கு ஒரு தெரபிஸ்ட் தான்றப்ப, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு தெரப்பி சென்டருக்கு ஒரு நாளைக்கு 50 குழந்தை வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அட்லீஸ்ட் அவங்க கிட்ட ஒரு 5ல இருந்து ஒரு 10 தெரபிஸ்டாவது இருக்கணும். அப்பதான் அவங்களால ப்ராப்பரா ஹேண்டில் பண்ண முடியும். ஆனா இன்னைக்கு சூழ்நிலை என்னன்னா அந்த மாதிரி கிடையாது. இப்ப உள்ளவங்கெல்லாம் எப்படின்னா, நானும் தெரபிஸ்ட் தான், நானும் தெரபிஸ்ட் தான்ட்டு பல பேர் கிளம்பி வந்துட்டாங்க. ஆனா அவங்க கிட்ட வந்து பாத்தீங்கன்னா எந்த ட்ரைன்டு தெரபிஸ்ட் சர்டிபிகேட்டு எதுவுமே கிடையாது. ஒரு தெரப்பி சென்டர் போனீங்கன்னா அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, உங்க குழந்தைய ஒரு அசஸ்மெண்ட் எடுக்கணும் அப்படின்னு அவங்க வந்து ஒரு அரை மணி நேரத்துல இருந்து 3/4 மணி நேரம் வரைக்கும் வந்து பேசுவாங்க உங்ககிட்ட. சும்மா கேஷுவலா தான் பேசுவாங்க, ஒன்றும் பெருசாலாம் எதுவும் இருக்காது. உங்க குழந்தை எத்தனை நாளா பேச்சு வரல, எப்படி எத்தனை நாளா இப்படி இருக்கான், என்ன பிரச்சனை இருக்கு, எதனால இது வந்துச்சுன்னு தெரியுமா, என்ன பண்றான், சாப்பிட்றானா சரியா, மென்னு சாப்பிட்றானா, இப்படி பல சென்டர்ல வந்து பேசுவாங்க. பேசிட்டு ஒரு செக்லிஸ்ட் மாதிரி அதை நோட் பண்ணி குறிப்பாங்க. இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா 2000ல இருந்து 3000 வரைக்கும் வாங்குறாங்க. இது வந்து உண்மையிலேயே வந்து ரொம்ப வேதனையான விஷயம். ஏன்னா நீங்க ஒரு குழந்தைய அசஸ் பண்றீங்க, தப்பு இல்லை, அதுக்கு வந்து நியாயமான ரேட்டை வாங்கிக்கோங்க. அதுக்கே இவ்வளவு ஒரு பெரிய தொகை வாங்குறீங்கன்னு தெரியல. இப்போ ஒரு பேரண்ட்ஸ் வந்து 4 தெரப்பி சென்டரை வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு 10,000 ரூபாய் வேணும். சும்மா செக் பண்ணி அது நல்ல சென்டர்னு உட்காந்து பேசவே அவங்க 10,000 இல்லாம ஒரு 4 சென்டர் ஏறி பார்க்க முடியாது. அது இல்லாம அவங்களுக்கு உள்ள போக்குவரத்து செலவு, அலைச்சல் இதெல்லாம் இருக்கு. ஒரு குழந்தைக்கு ஆட்டிசம் வந்துச்சுன்னா அவங்க பேரண்ட்ஸ் வந்து எவ்வளவு வேதனைப்படுவாங்க, அவங்களுடைய மைண்ட் செட் வந்து எவ்வளவு கஷ்டத்துல இருக்கும் அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா? ஏன் இந்த மாதிரி வந்து இந்த மாதிரி மக்களோட பிரச்சனையில விளையாடுறீங்க? இவங்க கிட்ட இருந்து எப்படி பணம் பார்க்கலாம்னு உங்களுக்கு நினைக்கிறீங்க? இது எப்படி உங்களுக்கு மனசு வருது? கிடைக்கிற வரைக்கும் நல்லதுன்னு செயல்படுறாங்க பல தெரப்பி சென்டரு. தெரப்பி சென்டரு வந்து கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு செஞ்சாங்கன்னா பரவாயில்ல. அது மட்டும் இல்லாம 6 மாசம் கோர்ஸ் முடிச்சவங்க, 5 மாசம் கோர்ஸ் முடிச்சவங்க, படிக்கவே இல்லாதவங்க எல்லாம் இன்னைக்கு வந்து தெரபிஸ்ட்னு வந்து உக்காந்துக்கிறாங்க. அவங்க கிட்ட நம்ம என்ன தெரப்பி சர்டிஃபிகேட் அவங்க கிட்ட வேணும், என்ன சர்டிஃபைடா, இந்த மாதிரி பல விஷயங்களை கேட்காம பேரண்ட்ஸும் வந்து கொண்டு போய் சேர்த்துடுறாங்க. இதுல நான் எல்லா தெரப்பி சென்டரையுமே குறை சொல்லிங்க, ஆனா நிறைய தெரப்பி சென்டர் இப்ப இது இப்படிதான் இயங்குது. அவங்க நார்மலா ஒரு குழந்தைய கொண்டு போய் ஒரு தெரப்பி சென்டர்ல விட்டீங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, குழந்தைய கூட்டுட்டு ஒரு ரூம்ல கொண்டு போய் விட்டுருவாங்க. ரூம்ல வந்து பேரண்ட்ஸுக்கு அனுமதி கிடையாது. அவங்க ரூம்ல என்ன பண்றாங்கன்னு உங்களுக்கு தெரியாது, நீங்க வெளியே தான் உக்காந்துருக்கணும். ஒரு 3/4 மணி நேரம் 1 மணி நேரம் கழிச்சு வெளியே கொண்டாந்து விடுவாங்க. நம்ம ஆட்டிசம் குழந்தைங்களுக்கு பேச தெரியுமா? உள்ள என்ன நடந்துச்சுன்னு சொல்ல தெரியுமா? உள்ள டீச்சர் என்ன பண்ணாங்கன்னு அவங்க உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்களா? எதுவுமே பண்ண மாட்டாங்க. அந்த டீச்சர் என்ன சொல்றாங்களோ அதை தான் நம்ம நம்புற மாதிரியான விஷயம் இருக்கு. இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டுல ABA therapy, speech therapy, occupational therapy, இந்த மாதிரி தெரப்பி எல்லாம் வந்து நிறைய சென்டர்ல கொடுக்குறேன்ட்டு விளம்பரம் பண்றாங்க. சோசியல் மீடியால ஆக்டிவா அட்வர்டைஸ் பண்றாங்க. ஒரு சில குழந்தைங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அசஸ் பண்றப்ப தேவையில்லாத பல தெரப்பிங்களை அவங்க திணிக்கிறாங்க. அவங்க கிட்ட அந்த சர்வீஸ் இருக்குன்றதுக்காகவே இதை அதை சரி பண்ண, இதை சரி பண்ணணும்ட்டு பேசி மண்டையை கழுவி திணிக்கிறாங்க. ஆனா இதுல என்ன பிரச்சனைனா, அந்த தெரப்பி வந்து கொடுக்கறதுனால அவங்க சரியாவாங்களா கிடையாது. நிறைய சென்டர்ல அவங்களுக்கு சரியான முறையில ட்ரைனிங் தர தெரியாத காரணத்தினால அந்த குழந்தைங்க வந்து இந்த தெரப்பி முடிச்ச உடனே பிரச்சனை இன்னும் மோசமாகுதே தவிர சரி பண்ண பாடு கிடையாது. நிறைய குழந்தைங்களை பார்த்திருக்கேன், முன்னாடியே பெட்டரா இருந்தாங்க மேடம், இப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த தெரப்பி கொடுத்தது வந்து இவ்வளவு மோசமாயிட்டான் அப்படின்ற மாதிரி எல்லாம் நிறைய பேரண்ட்ஸ் வந்து சொல்ல கேட்டிருக்கேன். ஆனா இவங்க வந்து தெரப்பி கொடுக்கறதுக்கு ஒரு ஹவருக்கு 800 ரூபாயில இருந்து பாத்தீங்கன்னா 2000 வரைக்கும் வாங்குறாங்க. ஒரு சில பேர் 3000 வரைக்கும் கூட வாங்குறாங்க. அதுக்கான ரிசல்ட் வருதான்னா கிடையாது. 90% ஆஃப் the centre வந்து ரிசல்ட் தர்றதில்ல. ஒரு சில பேரண்ட்ஸ் வந்து வெயிட் பண்ணுவாங்க பொறுமையா. ஏன்னா இது அவ்வளோ சீக்கிரம் சரியாகக்கூடிய வியாதி இல்லை. ஒரு குழந்தை வந்து ஒரு வார்த்தை பேசிட்டான்னாலே அது ஒரு பெரிய சாதனை. அவன் வந்து அவன் தான் கையால சாப்பாடை எடுத்து சிந்தாம வாய் உள்ள வச்சு சாப்பிட்டான்னா அது இன்னும் ஒரு பெரிய சாதனை. அதனால அவங்க 1 இயர் வெயிட் பண்ணுவாங்க. 1 இயர் கழிச்சு அந்த தெரப்பி சென்டரையே அணுகி எனக்கு அந்த அளவுக்கு ரிசல்ட் இல்லை, என் பையனுக்கு எதுவுமே முன்னேற்றம் இல்லைன்னு சொல்றப்ப அவங்க சொல்ற விஷயம் என்னன்னா, அது எப்படி சார் ஒரே நாள்ல எப்படி ரிசல்ட் கிடைக்கும், ஒரு வருஷம் தானே ஆயிருக்கு. ஒரு சில குழந்தைங்களாம் 3 வருஷம் ஆகி கூட ரிசல்ட் கிடைச்சிருக்கு, ஆனா கண்டிப்பா கிடைக்கும், நீங்க இப்ப விட்டீங்கன்னா இன்னும் மோசம் ஆயிடுவான், இதோட நிறுத்தக்கூடாது அப்படி இப்படின்னு சொல்லி அப்படியே ஒவ்வொரு வருஷமா எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிட்டே போவாங்க. இந்த மாதிரி 5 வருஷம் எக்ஸ்டெண்ட் பண்ண தெரப்பி சென்டர் எனக்கு தெரியும். இதுக்காக பேரண்ட்ஸ் வந்து ஸ்லாட்டை புக் பண்ணி வெயில்ல குழந்தைய தூக்கிட்டு படாத பாடுபட்டு பஸ்லயும் ஆட்டோலையும் ஏறி கொண்டு வந்து குழந்தைய விட்டுட்டு தான் சரியாகும் குழந்தை ஒரு நாள் சரியாகி தான் கிட்ட வந்து அப்ரோச் பண்ணுவான்ற நம்பிக்கையில கால் கடுக்க உட்காந்துட்டு இருக்கிற பேரண்ட்ஸ் இன்னைக்கு வந்து தெரப்பி சென்டர்ல நீங்க சாதாரணமா பார்க்கலாம். 1 ஹவர் ட்ரைனிங்க்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்க 1500 ரூபாய் வாங்குறாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாசத்துக்கு யோசிச்சு பாத்தீங்கன்னா 45,000 ரூபாய் கிட்டத்தட்ட வருது. ஒரு வருஷத்துக்கு 5 வருஷத்துக்கு எவ்வளவு ஆகுதுன்னு நீங்க யோசிச்சு பாத்தீங்கன்னா அது எங்கேயோ போயிடும். தெரப்பி சென்டர் சொல்லலாம் எங்களுக்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு செலவாகுது, நாங்க பொருள் வாங்கி வைக்கிறோம். ஆக்சுவலா வந்து இதுக்கு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்லாம் கிடையாதுங்க, எல்லாமே ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் தான். ரெண்டாவது வந்து தெரப்பிக்கு சம்பளம், அந்த இடத்துக்கு வாடகை, இவ்வளவுதான். இதை வந்து அவங்க இன்னும் பெஸ்ட் பிரைஸ்ல நிச்சயமா கொடுக்க முடியும். ஆனா அது ஏன் அந்த மாதிரி கொடுக்க மாட்டேன்றாங்கன்னு தெரியல. அவங்க வந்து அந்த குடும்பம் என்ன பாடுபடுது, அந்த குழந்தைய வச்சுட்டு எவ்வளவு கஷ்டப்படுறாங்க, அவங்க பணத்துக்காக எவ்வளவு சிரமப்படுவாங்க. ஒரு பக்கம் சொசைட்டில சப்போர்ட் இல்ல, ஒரு பக்கம் சொந்தக்காரங்க கிட்ட இருந்து சப்போர்ட் இல்ல, ஒரு பக்கம் ஃப்ரெண்ட்ஸா உள்ளவங்களே பின்னாடி தப்பா பேசுறாங்க. இந்த மாதிரி வந்து பண பிரச்சனை, இந்த குழந்தைக்கு எந்த ஸ்கூல்லயும் சீட்டு கிடைக்கல, இந்த மாதிரி பல விஷயத்தினால அந்த பேரண்ட்ஸ் டிப்ரெஷன்ல இருக்காங்க. அவங்க வர்றப்ப ரொம்ப நார்மல் மைண்ட் செட்ல இல்ல, அவங்க டிப்ரெஷன்ல இருக்கிறாங்க. அதை புரிஞ்சுக்கிட்டு நீங்க உதவி செய்யலைனாலும் பரவாயில்ல, தயவு செஞ்சு உபத்திரவம் பண்ணாதீங்க. அவங்க கிட்ட இருந்து வாங்குற ஏமாத்தி வாங்குற பணம் வந்து அது கர்மாவா மாறிடும். அது உங்களுக்கு என்னுடைய தாழ்மையான கோரிக்கை. நான் வந்து எல்லா தெரப்பி சென்டரையும் குறை சொல்லைங்க. ஒரு சில ரொம்ப சிறப்பான தெரப்பி சென்டர் இருக்காங்க. ஆனா நிறைய சென்டர் வந்து அனுபவம் இல்லாதவங்கள வேலை வைக்க வச்சுட்டு அவங்க பணத்தை கலெக்ட் பண்றதே ஒரு வேலையா வச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு வந்து ப்ராப்பரான சர்டிஃபைடு தெரபிஸ்ட் நிறைய இடத்துல இல்லை. எல்லாரும் நானும் தெரபிஸ்ட் நானும் தெரபிஸ்ட் தான் கிளம்பி வந்துடுறாங்க. நீங்க உண்மையிலேயே தெரபிஸ்ட்னா அந்த சர்டிபிகேட்டை உங்க சென்டர்ல மாட்டலாமே, அவங்க சர்டிபிகேட்டை பேரண்ட்ஸ் கிட்ட காட்டலாமே, அப்போ உங்க சென்டரை பத்திய ஒரு மரியாதை அபிப்பிராயம் வளரும் இல்லையா? இதுக்கான சரியான ஒரு வரையறையும் கவர்மெண்ட் சைட்ல இருந்து கொடுக்கல. அதுவும் வந்து ஒரு முக்கியமான காரணம். அதனால தலைக்கு தலை வந்து அவங்க இஷ்டத்துக்கு சென்டர் நடத்திட்டு இருக்கிறாங்க. இந்த விஷயத்தெல்லாம் சரி பண்ண வேண்டிய கட்டாயம் இருக்கு. ஏன்னா வருஷம் வருஷம் ஆட்டிசம் குழந்தைங்க அதிகரிச்சுட்டே தான் வராங்க. இதை கவர்மெண்ட் கவனத்துல கொள்ளணும். இந்த மாதிரி போலி சிகிச்சை மையம், வந்து நிறைய கிளம்பி வந்துட்டாங்க. போலி வாக்குறுதி தர்றாங்க, உடனே சரி பண்ணிடுவோம், ஒரு மாசத்துல சரி பண்ணிடுவோம், 6 மாசத்துல சரி பண்ணிடுறேன், இந்த மாதிரி எல்லாம் பேசுறாங்க. ஆனா வந்து இது வந்து சரி பண்ண முடியாது, நீங்க கண்ட்ரோல் தான் பண்ண முடியுன்றது நம்ம ஆல்ரெடி பார்த்தோம். டென்ஷன் தெரப்பி, hyper பாரிக், நான் யூஎஸ்ல அதை கத்துட்டு வந்தேன், இதை கத்துட்டு வந்தேன். எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் ஒரு சின்ன ஒரு லிக்விடுங்க, ஒரு சின்ன பாட்டில் 50 ml liquid, இது வந்து அரோமா தெரப்பி நிறைய குழந்தைக்கு சரியா இருக்கு. இதை வந்து டெய்லி வந்து 5 வாட்டி மோரை வச்சீங்கன்னா உங்க குழந்தைக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும்ட்டு அப்படின்ட்டு நல்ல சூட்சமா பேசி 3000 ரூபாய் வாங்கினாருங்க அந்த பர்ஃபியூம்க்கு. இந்த மாதிரி வசூல் பண்ற ஆளுங்கள்லாம் இன்னைக்கு வந்து ஏராளமா இருக்கிறாங்க. இன்னைக்கு வந்து பல பேர் என்ன பண்றாங்கன்னா, ஒரு தெரப்பி சென்டர் ஆரம்பிச்சுட்டு அவங்களே வந்து ஒரு டிஜிட்டல் மார்க்கெட் கம்பெனி அப்ரோச் பண்ணி அந்த கம்பெனி மூலியமா இவங்களே வந்து பர்ஃபெக்டான கூகுள் ரிவ்யூ, ரேட்டிங் இதெல்லாம் எழுதிடுறாங்க. இதை பார்த்துட்டு யூடியூப் போஸ்டிங் எல்லாம் பார்த்துட்டு பேரண்ட்ஸும் வந்து இது வந்து நல்ல சென்டரா இருக்கும் போல இருக்கே, இவ்வளோ அட்வர்டைஸ்மெண்ட் வருது. இன்னைக்கு அட்வர்டைஸ்மெண்ட்டை பார்த்து ஏமாறுறவங்க தாங்க பாதி பேரு. நான் எல்லா தெரப்பி சென்டரையும் குறை சொல்ல மறுபடியும் சொல்றேன். ஆனா மேக்சிமம் தெரப்பி சென்டர் இப்படிதாங்க இருக்கு. ஒரு நல்ல சிறப்பான தரமான தெரப்பி சென்டர்னா உங்க முன்னாடியே உங்க குழந்தைங்களுக்கு அவங்க தெரப்பி கொடுக்கணும். உங்களுக்கு ஒரு சில விஷயத்த கத்தும் கொடுக்கணும். ஏன்னா ஒரு குழந்தை ஒரு ஸ்கூல் டியூஷன் போகுதுன்னா அவங்க டியூஷனுக்கு குழந்தைய சொல்லி தருவாங்க. அது மாதிரி ஹோம் ஒர்க்குன்ற ஒரு விஷயமும் கொடுப்பாங்க. அப்படின்னா இந்த தெரபிஸ்ட் என்ன பண்றாங்கன்றது உங்களுக்கு தெரியணும்ல. இது எதுக்கு கொடுக்குறோம், ஏன் கொடுக்குறோம் அப்படின்றத சொல்லிக்கிட்டே கொடுக்கணும். அதுதாங்க பெஸ்ட் தெரப்பி சென்டர். ஆனா யாருமே பெரும்பாலான தெரப்பி சென்டர் இந்த மாதிரி பண்றது இல்லை. ஏன் புது புது காரணம் சொல்லுவாங்க, உங்க முன்னாடி உட்கார வச்சா கோஆபரேட் பண்ண மாட்டான், என்னென்னமோ சொல்லுவாங்க. ஆனா மறந்துடாதீங்க, நீங்க தான் பெரும்பாலான நேரம் உங்க குழந்தை கூட இருக்கிறீங்க. அந்த தெரபிஸ்ட் 1 hour therapy கொடுத்துட்டாருன்னா மற்ற நேரம் எல்லாம் நீங்க என்ன பண்ணுவீங்க? உங்களுக்கு எதுவுமே கத்து தரலன்னா உங்களால என்ன பண்ண முடியும்? ஆனா அதை வந்து அவங்க கொஞ்சம் சிந்திக்கணும், நீங்களும் கேட்கணும். அப்பதாங்க இந்த விஷயம் மாறும். அது மட்டும் இல்லாம ஒரு சில மருத்துவமனைகள்ல, அது மருத்துவமனைன்னு சொல்ல முடியாது, சிகிச்சை மையம், ஒரு சில சிகிச்சை மையத்துல வந்து ஒரு சில மருத்துவர்கள், வைத்தியர்கள் இவங்கெல்லாம் என்ன சொல்றாங்கன்னா பேக்கேஜ் ரேட்ல மருந்து பேசுறாங்க. இது வந்து 6 மாசம் பேக்கேஜ், 1 வருஷம் பேக்கேஜ், 2 வருஷம் என் பேக்கேஜ் மெடிசனை சாப்பிட்டீங்கன்னா கேரண்டியா சரியாயிடுவோம் அப்படின்றாங்க. இதுக்கு வந்து ஒவ்வொரு மாசமும் 15,000ல இருந்து 25,000 ரூபாய் வரைக்கும் சார்ஜ் பண்றாங்க. அப்ப வந்து நீ சார்ஜ் பண்ணிட்டு உங்களுக்கு கை நிறைய மருந்து, மாத்திரை, கஷாயம், டானிக் இதெல்லாம் மூட்டை மூட்டையா கட்டி தராங்க. அந்த குழந்தைய நீங்க கூட்டுட்டு வந்து 4 வேலையோ 6 வேலையோ மாத்திரையை வாய் நிறைய கொட்டி கஷாயத்தை தண்ணியில கரைச்சி குடிச்சு அந்த குழந்தை வந்து சரியாகிறதுக்கு பதில் மோசமா தான் ஆகும். ஏன்னா பொதுவாகவே இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு வயிறு சம்பந்தமான பிரச்சனை இருக்கும். இந்த மாதிரி தவறுதலான மருந்துங்களை கொடுக்க கொடுக்க அவங்க வயிறு தான் மோசமாகும். இதை நான் கண்ணால பார்த்திருக்கேன். இதுக்கு வந்து நான் இந்த இடத்துல நான் ஏன் சொல்றேன்னா, பல பேரண்ட்ஸ் வந்து தன் குழந்தைங்களுக்கு ஆட்டிசம் இருக்குதுன்றத வெளியே சொல்ல தயங்குறாங்க, பயப்படுறாங்க. தான் வீட்டுல வச்சு பாதுகாப்பா வச்சுக்கிறாங்க அந்த குழந்தைங்களை.
அது வந்து நான் தன் குழந்தை நல்லா தான் இருக்கிற மாதிரி வந்து பாவலா காட்டுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஒரு பயம், டென்ஷன், சோசியல் ப்ரெஷர், இந்த மாதிரி பல கிண்டல் ஆயிடுமே, இந்த மாதிரி பயம்லாம் இருக்கு. ஆனா உங்களால எவ்வளவு நாள் தான் இப்படி மறைச்சு மறைச்சு வைக்க முடியும்? ஒரு நாள் உண்மை வெளியே தானே வரும். அதனால சொல்ல ஆரம்பிங்க. இதெல்லாம் நம்ம வந்து வெளியே வந்து பேசணுங்க. அது மட்டும் இல்லாம ஆட்டிசம் பேரண்ட்ஸுக்குள்ள ஒரு முக்கியமா ஒரு நல்ல நெட்வொர்க் இருக்கணுங்க. அது இல்லைங்க. ஆக்சுவலா நான் கவனிச்ச வரைக்கும் ஒரு சில பேரண்ட்ஸ் நல்ல நெட்வொர்க்கா இருக்காங்க. நான் என்ன ஆசைப்படுறேன்னா எல்லா பேரண்ட்ஸுமே நெட்வொர்க்ல இருக்கணும். உங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னா மற்ற ஆட்டிசம் பேரண்ட்ஸுக்கும் சொல்லணும், அவங்களுக்கும் வந்து இது புரியணும். அப்பதான் ஒரு பேரண்ட்ஸ் ஏமாந்தா வருஷம்ல மற்ற பேரண்ட்ஸும் போய் அதே பர்சன் கிட்ட ஏமாறுறது குறையும். நீங்க ஒரு இடத்துல ஏமாந்துட்டு உங்களுக்குள்ளேயே அந்த விஷயத்த வச்சிருந்தீங்கன்னா அது எப்படி பல பேருக்கு தெரியும்? இது மாதிரிதான் நானும் பல பேர்கிட்ட ஏமாந்துருக்கேன். சும்மா இல்லைங்க, சூப்பரா லட்சக்கணக்கில் ஏமாந்துருக்கேன். ஏதோ நான் கொஞ்சம் வெளிநாட்டுல சம்பாதிக்கிறதுனால மேனேஜ் பண்ணிக்கிறேன். ஆனா வந்து ஏழையா ரொம்ப அண்ணன் அன்றாட செலவுக்கு சிரமப்படுற எத்தனையோ குடும்பம் இருக்கு. அவங்க எப்படி சமாளிப்பாங்கன்னா இதை யோசிச்சு பார்க்கவே பயமா இருக்கு. இந்த மாதிரி உங்களுக்கு அந்த நான் ஏமாந்த விஷயம் வேணும்னா நான் உங்ககிட்ட சொல்ல தயாரா இருக்கேன். ஏன்னா அதுக்காக தான் இந்த சேனலு. இன்ஃபேக்ட் நான் என்ன நினைக்கிறேன்னா, நீங்க ஒவ்வொருத்தவங்களே பொதுத்தளத்துல பேச ஆரம்பிங்க, நிறைய பேசுங்க. அப்பதான் இந்த விஷயம் மாறும். மக்கள்ல உங்ககிட்ட ஒண்ணு சொல்றேன், உங்க குழந்தைங்களுக்கான பெஸ்ட் தெரபிஸ்ட் நீங்க தாங்க. இது சொன்னா கொஞ்சம் எல்லாரும் சொல்ற வார்த்தை தான். ஆனா ஆக்சுவலா நம்ம ஆரம்பத்துல நம்ம தெரப்பி கொடுக்க ஆரம்பிச்சோம்னா ரொம்ப கஷ்டமா தாங்க இருக்கும். நம்ம சொல்றது எதையுமே கேட்க மாட்டாங்க குழந்தைங்க, நம்ம மூஞ்சியே பார்க்க மாட்டாங்க, நமக்கு அது வேதனையா தான் இருக்கும். என்ன முதல்ல அவனுக்கு ட்ரைனிங் கொடுக்கறது எப்படி, ஆரம்பிக்கிறது எப்படி, இது எப்படி முடிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் டஃபா இருக்கும். ஆனா அவனை வந்து நம்மளால பேச வைக்க முடியும். 5 வருஷம் ஆனாலும் சரி, 10 வருஷம் ஆனாலும் சரி, எக்காரணத்தை கொண்டு முயற்சியை மட்டும் விட்டுறாதீங்க. இன்ஃபேக்ட் வந்து விதவிதமா ட்ரை பண்ணி பாருங்க. ஒரே மெத்தட்ல ஒரே மாதிரி டெம்ப்ளேட்டடா ட்ரை பண்ணாதீங்க. போராடிட்டே இருங்க. எவன் சொல்றதையும் கேட்காதீங்க. சரியாகாதுன்னு சொல்லுவாங்க, யார் சொல்றதையும் நம்பாதீங்க. நிச்சயமா சரி பண்ண முடியும். 15 வயசான குழந்தைய சரி பண்ண முடியாது, 16 வயசான குழந்தைய சரி பண்ண முடியாது, அப்படி இப்படின்னு கதை கட்டுவாங்க. அப்படின்னு பல பேர் உங்ககிட்ட பல கதையெல்லாம் விடுவாங்க. எதையும் கேட்காதீங்க, போராடிட்டே இருங்க. ஒரு நாள் நமக்கு அந்த ரிசல்ட் கிடைச்சே தீரும். அதனால நம்பிக்கையோட போராடுவோம், எல்லாருமே ஜெயிப்போம். எனக்கு என்னன்னா, உங்க குரல் வந்து நீங்க பொதுத்தளத்துல பேசிக்கிட்டே இருக்கணும். அப்பதான் நம்மளோட குரல் வந்து அரசோட காதுல கேட்கும். பல இடங்கள்ல அரசு தலையிட்டு தெரப்பி சென்டர் அவங்களே வைக்கணும். குறைஞ்ச செலவுல தெரப்பி சென்டரை வந்து ஏற்று நடத்த கவர்மெண்டே முன் வரணும். இதெல்லாம் நடக்கணும்னா நம்ம ஒவ்வொருத்தவங்களும் பேச ஆரம்பிக்கணும். இப்பதான் பேச ஆரம்பிச்சிருக்கோம். ஒரு நாள் இது நடக்கும். கவர்மெண்ட்டே ஃபுல் டேக் ஓவர் பண்ணி தெரப்பி சென்டருங்களை நடத்த ஆரம்பிப்பாங்க. அது வரைக்கும் பேசுவோம், அதிகமா பேசுவோம், இன்னும் பேசுவோம், எல்லாரும் சேர்ந்து பேசுவோம். இதை பத்தி நிறைய தகவல்களை நம்ம இன்னும் ஷேர் பண்ணுவோம். பகுதி நாளும். மிக்க நன்றி.